உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட முந்நூற்றி முப்பது நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் இஸ்ரேலுடைய தலைவர் நெத்தன்யாகு அவருடைய மகனை மிகவும் பாதுகாப்பான ஒரு சூழலில் வைக்கணும் அப்படிங்கிற உத்தரவை அமெரிக்காவுக்கு கொடுத்துருக்காரு. மறுபக்கம் காசாவில் பணைய கைதிகள் ஆறு நபர்கள் கொலை செய்யப்பட்டது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பாக இஸ்ரேலுடைய தலைநகரில் போராட்டமாக வெடிச்சிருக்கு அப்படிங்கிற அண்மை செய்தி வந்த வண்ணம் இருக்குது. மறுபக்கம் எக்ஸ் தளத்தை கிட்டத்தட்ட எட்டு நாடுகள் தடை செஞ்சிருக்கு அப்படிங்கிற செய்தியும் வந்திருக்கு. ஸோ இந்த செய்திகளை குறித்து விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து பதினோரு மாதத்தை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த போரில் இஸ்ரேல் தரப்பில் பல்வேறு உயிரிழப்புகள், துருப்புக்கள் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மை செய்தியை கூட இஸ்ரேல் இன்னைக்கு மறைச்சிட்டு இருக்கு. காரணம், அதன் மூலம் உளவியல் ரீதியாக தனது இராணுவ துருப்புக்கெல்லாம் பின்னடைஞ்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் செயல்படுது. இருந்தால் கூட இன்னைக்கு பல்வேறு தலைவர்களுடைய மகன்கள், உறவினர்கள் எல்லாமே இந்த துருப்புக்களோடு இணைந்து இந்த ஹமாஸோடு நடக்கக்கூடிய இந்த போரில் ஈடுபடுறாங்க. ஒரு தீய சித்தாந்தமாக இருந்தாலும் அர்ப்பணிப்போடு இன்னைக்கு வந்து அவர்கள் செய்கிறார்கள் அந்த தீய சித்தாந்தத்தின் அடிப்படையில் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்தால் கூட நெத்தன்யாகு தனது மகன் யாயிர் நெத்தன்யாகுவை இன்னைக்கு பாதுகாத்து கொண்டே இருக்கிறார். ஸோ இது கூட இன்னைக்கு ஐடிஎஃப், ஐஓஎஃப் இந்த இராணுவ துருப்புகளுக்குள்ள ஒரு விவாதம் எழுப்பிக் கொண்டே இருக்கிறது. நம்ம உயிரை பணைய வச்சு நம்ம உயிரை கொடுத்து இங்கே போராடிட்டு இருக்கிறோம். ஆனால் நெத்தன்யாகு தனது மகனை ஒரு சுகபோக வாழ்க்கையில வாழ வச்சுட்டு இருக்கிறாரு, பாதுகாத்துட்டு இருக்கிறாரு. இந்த நாட்டிற்காக தியாகம் செய்ய தனது மகனை கொடுக்க தயாரா இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் ஒரு விமர்சனங்களும் இன்னைக்கு அந்த ஐடிஎஃப் இராணுவ துருப்புக்கள் வச்சு பல இராணுவ துருப்புக்கள் அந்த வேலை பணியை விட்ட நிலையிலிருந்து கூடி வந்திருக்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு அந்த யாயிர் லாபித்திற்கு அமெரிக்காவிட்ட நெத்தன்யாகு ஒரு உத்தரவு கொடுக்குறாரு. அமெரிக்காவில் மீண்டும் இவருக்கான பாதுகாப்பை நீங்கள் உறுதி செய்யுங்க, இன்னும் வலுவான பாதுகாப்பை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆல்ரெடி ஃப்ளோரிடாவில் இருக்கக்கூடிய ஒரு பீச் பக்கத்தில், அதாவது மியாமி பீச், இந்த மியாமி பீச் பக்கத்தில் தான் ஒரு பீச் ரெஸ்டாரண்ட் இருக்கலாம், பீ பீச் ரிசோர்ட்டு, இது போன்ற இடங்கள்ல தான் ரொம்ப சுகபோக வாழ்க்கையில் பாதுகாப்பு ஆட்களோடு, அதாவது அந்த அந்த ஏபிசி அந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய உயர்மட்ட பாதுகாப்பு ஒரு வளையத்தை வந்து இந்த நெத்தன்யாகுவுடைய மகன் யா யாயர் நெத்தன்யாகுவுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இன்னைக்கு ஃப்ளோரிடா அந்த மியாமி பீச் பக்கத்தில் இப்பயும் இருந்துட்டு தான் இருக்கிறாரு. பட் அவர் எந்த விதத்திலும் வெளியே கொண்டு வரல. இடையில சொன்னாங்க இவர் இஸ்ரேலுக்கு வந்து சில வேலைகளை செய்தார்கள் சொல்லி, உண்மையும் கூட. ஆனால் வந்தார், வந்து ரொம்ப காலம்லாம் நீடிக்கலை. பேருக்கு வந்து ஒரு கண் துடைப்பு செய்துட்டு மீண்டும் அந்த அமெரிக்கா ஃப்ளோரிடாவுக்கே போயிட்டார். ஸோ இன்னைக்கு அமெரிக்காவிட்ட நெத்தன்யாகு வலுவான கோரிக்கை வைக்கிறாரு. போருடைய நிலைமை ரொம்ப இக்கட்டாக போகிறனால எனது மகனுடைய உயிருக்கு ஆபத்து வரக்கூடாது, பாதுகாத்து வைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுயநல தன்மையோட இன்னைக்கு நெத்தன்யாகுன்னு தனது செய்திகளை வெளிப்படுத்திட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அப்போ நிச்சயமாக ஒரு சுயநலவாதி தான் நெத்தன்யாகு அப்படிங்கிறது இன்னைக்கு இஸ்ரேலுடைய இராணுவத்திற்கே தெரிஞ்சிச்சு. அதனால தான் இன்னைக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் பற்றி எறிந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வார் கேபினெட்டுக்குள்ள நெசட்டுக்குள்ள பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. நெசட் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் இருக்குல்ல, அமெரிக்குடைய காங்கிரஸ்குள்ள செனட் இருக்கிற மாதிரி இஸ்ரேலுடைய இந்த வார் கேபினெட்டுக்குள்ள நெசட் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அந்த நெசட்டுக்கு சபாநாயகர் இருப்பார், எல்லா விஷயங்களும் அங்கே பேசப்படும். ஸோ இன்னைக்கு அங்கே பெரிய கொந்தளிப்புகள் போயிட்டு இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காசாவில் ஹமாஸ் பிடிச்சிட்டு போன பல பணைய கைதிகள் இருந்தாங்கல்ல, அதில் ஆறு பணைய கைதிகளை வந்து இஸ்ரேல் நாங்கள் காப்பாற்றுறோங்கிற பேரில் சுட்டு கொலை செஞ்சுருக்குது. ஆனால் நெத்தன்யாகு இன்னும் பல்வேறு இஸ்ரேலுடைய நிதியமைச்சர் ஸ்மோரிச் போன்றவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, முழுக்க முழுக்க ஹமாஸ் தான் வந்து எங்களுடைய பணைய கைதிகள், எங்களுடைய குடிமக்களை கொலை செஞ்சிருச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஆனால் உண்மையாக வரக்கூடிய செய்தி என்னன்னா, இவர்கள் பணைய கைதிகளை மீட்கிறோம் என்ற பெயரில் அவர்களை சுட்டு கொலை செஞ்சு இன்னைக்கு சாகடிச்சிருக்காங்க. இதில் என்ன வேதனையான விஷயம்னா, ஆறு நபர்களை மூன்று நபர்களை விடுதலை செய்கிறோம்னு சொல்லிட்டு ஹமாஸ் சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள மூன்று நபர்கள் விடுவிக்கக்கூடிய சூழலில் இருந்தாங்க. ஆனால் இந்த ஆறு நபர்களையும் இன்னைக்கு காப்பாற்றுங்கிற பேரில் இஸ்ரேல் கொலை செஞ்சுட்டு அதை ஹமாஸ் மேலே பழியை போட்டு இந்த போரை ஒரு உக்கிரமான நிலை கொண்டு போகிறாங்க. ஸோ இந்த விதத்தில் தான் இன்னைக்கு இந்த பென்க்யூர் என்று சொல்லக்கூடிய தீவிரவாதி பாதுகாப்பு அமைச்சர், ஸ்மோரிச் என்று சொல்லக்கூடிய நிமி நிதியமைச்சர், ஃபினான்ஸ் மினிஸ்டர் அமைச்சர், இவர்கள் எல்லாமே இன்னைக்கு நெத்தன்யாவுடைய கரங்களை வலுப்படுத்தணுங்கிற முயற்சியில் ஈடுபடுறாங்க. ஆனால் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய யாயிர் லாபித், இன்னும் வந்து இப்போ முன்னாடி இராணுவ தளபதியாக இருந்த பென்னி கெட்ஸு, அதே போல் யோ கேலண்ட், யோ கேலண்ட்லாம் இன்னைக்கு எந்த அளவுக்கு வந்திருக்காங்கன்னா, நான் பதவியெலாம் நீங்கள் சொல்லி விலக மாட்டேன், நெத்தன்யாகு சொன்னால் நான் விலகி போயிட்டே இருக்கிறேங்கிற அளவு ஒரு கருத்து முரண்பாட்டில் வந்து நிற்கிறாரு. காரணம், யோ கேலண்டை பொறுத்த வரைக்கும் இந்த பிலடெல்பியா காரிடாரில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய துருப்புக்களை எல்லாம் நான் வெளியே எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சுட்டே இருக்கிறாரு. அதனால சில பிரச்சனைகள் உருவாயிட்டு இருக்கு அப்படிங்கிற. ஆனால் நெத்தன்யாகு நான் பிலடெல்பியா காரிடார்லேருந்து துருப்புக்களை வெளியே எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு பிடா விடாப்பிடியாக இருக்கிறாரு. அமெரிக்காவுடைய தலைவர் ஜோ பைடன் கூட சொல்றாரு, பிலடெல்பியா காரிடார் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விட்ரு, ஏன்னா அது காசா மற்றும் எகிப்துடைய எல்லையில் இருக்குது, ஸோ அதை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விடுங்க. ஆனால் நெத்தன்யாகு அதை ஒரு டார்கெட்டாக வச்சு மூவ் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த அடிப்படையில் நெத்தன்யாகு இந்த கேலன் பெனிகட்ஸ்குள்ளே பெரிய கருத்து முரண்பாடு போயிட்டு இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் தான் இன்னைக்கு இஸ்ரேலுடைய தொழிலாளர் சங்கம் இருக்குல்ல, தேசிய தொழிலாளர் சங்கம், இஸ்ரேலுடைய நேஷ்னல் ஒர்க்கர்ஸ் யூனியன் இருக்குல்ல, அது பேர் பார்த்தீங்கன்னா ஹிஸ்டாராட் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ஹிஸ்டாராட்டுடைய தலைவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய எல்லா தொழிலாளர்களுக்கும் உத்தரவு கொடுத்தாங்க, நீங்கள் எல்லாமே வேலை நிறுத்தத்தை செய்யுங்க, செஞ்சு நம்மளுடைய உறவினர்கள் பணை கைதிகள் இறந்துட்டே இருக்காங்க நாளடைவில், ஸோ அவர்களையெல்லாம் மீட்கணும் இல்லை, அதனால் நம்ம எல்லாமே ஒரு வேலை நிறுத்தத்தை உண்டு பண்ணுவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேலுடைய டெல்லவியூ நகரம் உட்பட பல்வேறு நகரங்களில் ஆயிரக்கணக்கான சின்ன சின்ன தெருக்களில் போராட்டத்தை எடுத்துட்டு இருக்காங்க. லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி என்ன சொல்கிறாங்கன்னா, நெத்தன்யாகு பதவி விலக வேண்டும், போர் நிறுத்தம் உடனடியாக நடைபெற வேண்டும், பணைய கைதிகளை நீங்கள் மீட்டு தர மாட்டேங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் எங்களுக்கு தெரியும், அதனால் நெத்தன்யாகு பதவி விலக வேண்டும், அவருக்கு ஆட்சி கவிழ்ப்பு நிகழ்த்தி ஒரு புதிய ஆட்சியை கொண்டு வரணும் அப்படிங்கிற கோரிக்கையில் இங்கே போராடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த தொழிலாளர் சங்கம் சொன்னேன்ல, இந்த சங்கத்திற்கு கொடுக்க வேண்டிய ஊதியங்களை இனிமேல் நான் கொடுக்க மாட்டோம், தடை செய்யறேன்னு சொல்லிட்டு இந்த நிதியமைச்சர் இருக்கான்ல இந்த ஸ்மோரிச்சு, அவன் வந்து பேசியிருக்கிறான். எவ்வளோ இழிவான செயல், அவன் உழைத்த ஊதியத்தை கொடுக்க மாட்டேன் நீ போராடினேனா, எப்படியும் பணைய கைதிகளை வேணும் நீ போராடினேனா உனக்கு ஊதியம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஸ்மோரிச் போன்ற இந்த தீவிரவாதிகள் ரொம்ப எக்ஸ்ட்ரீமிட்டா எக்ஸ்ட்ரீமிஸ்டாக செயல்படக்கூடியவர்கள்லாம் இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு இந்த ஆறு பேருடைய படுகொலை நிச்சயமாக ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. சொல்லப்போனால் இன்னைக்கு அந்த தொழிற்சங்கத்துடைய அந்த வேலை நிறுத்தம் என்பது சின்வருடைய கனவை நிறைவேற்றிருக்கு அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு விமர்சனங்கள் வந்து இஸ்ரேலுடைய நெத்தன்யாகு இன்னும் பல்வேறு இந்த ஜியோனிஸ்ட் தீவிரவாதத்தில் எக்ஸ்ட்ரீமாக இருக்கக்கூடிய நபர்கள்லாம் முன் வச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ நிச்சயமாக ஆறு பணைய கைதிகளுடைய இறப்பு மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. மறுபக்கம் இன்னைக்கு உலகளாவிய அளவில் WHO, UNICEF, அதே போல் யூஎன், ஐநாவுடைய அன்ரா போன்ற அமைப்புகள் தொடர்ந்து காசாவில் போலியோ சொட்டு மருந்து கொடுக்கணுங்கிற டிமாண்ட் வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் போர் நிறுத்தம் என்பது தேவை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் போர் நிறுத்தம் என்பது என்ற பேச்சுவார்த்தை அது அதாவது செப்டம்பர் ஒன்று, ரெண்டு, மூணு இந்த மூன்று தேதிகளில் போர் நிறுத்தம் ஏற்படும் அப்படின்னு எதிர்பார்த்த வேளையில் பெரிய அளவில் அது எடுபடலை. இருந்த போதும் இன்னைக்கு யூஎன்னுடைய அன்ரா அமைப்பு உள்ள பூந்து பலாயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு முதல் கட்டமாக ஃபர்ஸ்ட் ஃபேஸில் போலியோ சொட்டு மருந்து எல்லாம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழாயிரம் நபர்களுக்கு வந்து போலியோ சொட்டு மருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு லட்சத்திற்கு அதிகமான குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய சூழல் இருக்குது. ஸோ வரக்கூடிய நாட்களில் இந்த இக்கட்டான சூழலில் போலியோ சொட்டு மருந்து என்பது இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய காசா மக்களுக்கு, குழந்தைகளுக்கு கொடுக்கப்படுது. காசாவுடைய வரலாற்றில் இருபத்தைந்து ஆண்டுகளில் போலியோ தாக்குதல் என்பது நடைபெறவே இல்லை. ஆனால் இன்னைக்கு தொற்று நோய் அதிகமானனால, கழிவுகள் அதிகமாக தேங்கி நிற்கிறனால போலியோ தொற்று நோய் என்பது அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள், குறிப்பாக பத்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு அதிகமான முறையில் ஏற்பட்டு கொண்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.